நேயர்களுக்கு வணக்கம். இந்த மாசியில் நம்மளோட ப்ரெடிக்ஷன்லேருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறோம். அது வருங்காலத்தில் நீங்கள் அதை கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். மாஸ்டர் நாயகனுக்கு கில்லி நாயகியால் பல மாநிலங்களிலிருந்து யோகபித்த ஆதரவு கிடைக்கும். இன்னும் கேட்டிங்கன்னா வெளிநாட்டிலேருந்தே ஆதரவு கிடைக்கும். பல துறைகளை வென்றவர்கள், பல துறைகளில் சாதனை படைத்த அமைச்சர்கள், அவங்கெல்லாம் கில்லி நாயகியால் கட்சியை வலுப்படுத்த வந்து விடுவார்கள். அவருடைய ஆட்டம் ஆரம்பித்து விட்டது. படம் வெளியாகும் தேதி தள்ளி போக போக மாஸ்டர் நாயகன் வரவேற்பு கூடிக்கொண்டே போகும். விரைவில் தமிழக அரசியலில் இந்த மாசி மாதத்தில் மிகப்பெரிய பிரளய மாற்றம் ஏற்பட வாய்ப்பு காத்து கொண்டிருக்கிறது. ஏன் இந்த நேரத்தில் இதை பதிவு பண்ணுறோம் அப்படின்னா, இந்த சூரியன் ராகு காம்பினேஷனுங்கிறது, சூரியனுங்கிறது அரசு, ராகுங்கிறது மாயை. ராகுவும் சூரியனும் சேரும்போது எதை வேண்டுமானாலும் சாதிக்கக்கூடிய தன்மையை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த அரசியல்வாதிகள் மட்டும் இல்லை, ஆளுங்கட்சி எதிர்கட்சி முக்கிய பிரமுகர்கள் இவங்க மட்டும் இல்லை, அதிகார வரம்பில் இருக்கின்ற ஒரு உயர் பதவி இந்தியன் சர்வீஸில் இருக்கிறவங்க, ஐபிஎஸ் ஐஏஎஸ் கேட்டகரியில் இருக்கிறவங்களே இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்னும் கேட்டிங்கன்னா அடுத்து எல்லை பாதுகாப்பு துறையில் இருக்கிறவங்க கூட இந்த நாயகனுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நாயகன் வளர்ச்சி மாநிலம் நாடு தாண்டி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாசியில் அதிரடி திருப்பங்களை பார்க்கலாம். நாம் காத்திருப்போம், முடிவை எதிர்பார்ப்போம்.